இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்கள் இணைந்த மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டமானது மாலை நேரங்களிலே மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டமானது எதற்கு என்றால், தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் அரசின் கவனத்துக்கு கொண்டு கொண்டு சென்று இந்த கோரிக்கைகளெல்லாம் மீட்டெடுக்கின்ற வகையிலே இந்த மாபெரும் எழுச்சி போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் உடனடியாக அனைத்து சங்கங்களையும் அழைத்து பேசி இந்த போராட்டங்களுக்கும் இந்த கோரிக்கைகளுக்கும் தீர்வு காண தீர்வு காண வேண்டுமாய் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்வேன். நன்றி.
திருப்பூர் மாவட்ட ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர் க ராஜேந்திரன். எங்களது கோரிக்கைகளை அரசிடம் பலமுறை எடுத்துச் செல்லியும் இது நாள் வரை எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அதனால் இந்த முறை வட்டார அளவிலான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளோம். எங்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் அழைத்து பேசி கோரிக்கைக்கு முடிவு கட்ட வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒரு நாள் அடையாள மறியல் போராட்டம் நடைபெறும். அதே போன்று எங்களுடைய அந்த பத்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக அரசு அழைத்து எங்கள் ஜாக்டோ ஜியோ பொறுப்பை அழைத்து பேச வேண்டும் என்பது திருப்பூர் மாவட்ட ஜாக்டோ ஜியோ சார்பாகவும் பல்லடம் வட்டார ஜாக்டோ ஜியோ சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.